தமிழக மக்களிடையே தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கும் திமுக தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தான் இந்த கேள்வி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெல்லி நார்கோட்டிக்ஸ் அதிகாரிகளால் பிடிபட்ட உங்க கட்சி நிர்வாகி ஜாபர் சாதிக் என்கின்ற நபர் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தலைவன் என்று சொல்லிக்கிறாங்க. இதற்கு நீங்க என்ன பொறுப்படுத்திருக்கீங்க? என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க? இந்த கேள்வி உங்களுக்கு வைக்கிறேன்னா, உங்க குடும்பத்துல மிக நெருக்கமா இருக்காரு, உங்கள்கிட்ட நெருக்கமா இருக்காரு, உங்க மகனார் உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமா இருக்காரு, உங்க தங்கை கனிமொழிகிட்ட நெருக்கமா இருக்காரு, உங்க மருமகன் சபரீசன் அவர்கள்ட்ட நெருக்கமா இருக்காரு. உங்க குடும்பத்திலே ஒரு ஆளா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ட்ரக் மாஃபியா தலைவன்கிட்ட உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு தெரியல. அதற்கு நீங்க அயல்நாட்டு, அவருக்கு நீங்க பாத்தீங்கன்னா அயல்நாட்டு வாழ் அணின்னு உருவாக்கி அதுல வந்து நீங்க ஒரு அமைப்பாளர் பதவி வேற போட்டு வச்சிருக்கீங்க. எதுக்கு? வெளிநாடு ஃபுல்லா போயிட்டு ட்ரக் சப்ளை பண்றதுக்கா? இப்ப பிடிபட்டிருக்கிற 2000 கிலோ சோடோபின் என்ற வேதிப்பொருள் தான் மெத் என்கின்ற போதைப் பொருளுக்கு மைய பொருள் அதுதான். இந்த மெத் என்கின்ற போதைப் பொருள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழகத்தில் இருக்கும் மாநகர்கள் கோயம்புத்தூர், சென்னை போன்ற நகரங்களில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்படுத்தி மாட்டியிருக்காங்க. ஒரு கிராம் மெத்தோட விலை பார்த்தீங்கன்னா, அந்த போதைப் பொருளோட விலை பார்த்தீங்கன்னா 10,000 15,000 வரும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மிக பெரிய லெவலில் இது ஒரு சர்ச்சையாக உண்டானுச்சு. ஆனால் இந்த தமிழக அரசு அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அப்பவே தமிழக அரசை போதைப் பொருள் இந்த சிந்தட்டிக் ட்ரக் எப்படி இங்க தமிழகத்தில் வந்துச்சு, இது உடனடியாக தமிழக அரசை கவனம் கொள்ள வேண்டும் பல முறை வலியுறுத்தியும் இது அப்படியே அவங்க கண்டுக்காம விட்டுட்டாங்க. இன்னைக்கு தான் தெரியுது உங்க கட்சியை சார்ந்த நிர்வாகி தான் இதுல மிகப்பெரிய ட்ரக் மாஃபியாவோட கும்பல் தலைவனே அவர் தான் அப்படின்னு. ட்ரக்ல இன்வெஸ்ட் அதுல சம்பாரிச்சு அப்படியே பிலிம்ல பிளாக் அந்த அதுல உள்ள பிளாக் மணிலாம் ஒயிட் மணியா மாத்திடுறீங்க. இதெல்லாம் நீங்க பொறுப்பெடுக்காம எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே மௌனம் சாதிக்கிறது பாத்தீங்கன்னா இது அப்ப உங்க கட்சிக்கும் அந்த ஜாபர் சாதிக்கும் என்ற நபருக்கு மிக நெருக்கமான தொடர்பு என்று இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய மௌனமே அதுல வந்து காமிச்சு கொடுக்குது. இதுவே இதுக்கு முன்னாடி பருவத்தில் அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெட்டி கடையெல்லாம் வந்து போதைப் பொருளை விற்கிறாங்க, இதனால பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் மிகப்பெரிய அளவு நடத்துறீங்க. இப்போ உங்க கட்சியை சார்ந்த ஒரு மாநில நிர்வாகியே போதைப் பொருளுக்கே தலைவன் சொன்னது இதுதான் முதல் தடவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பல தடவை கடத்தி இப்பதான் பிடிபட்டிருக்காங்க. இதுவே தமிழகத்தில் வந்து இந்த போதைப் பொருள் பிடிபட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிபட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இங்க உள்ள அமைச்சர்கள் இவங்களோட ஆட்சி அதிகாரம்லாம் பயன்படுத்தி இவர் தான் டிஜிபி அவார்டு கொடுக்குறாங்களே, இவர் அந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவர் அந்த ஜாபர் சாதிக்கை கூப்பிட்டு இங்க உள்ள டிஜிபியே அவார்டு கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு நெருக்கமா இருக்காரு. அரசாங்கத்துக்கும் அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னனும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நெருக்கமா இருக்காரு. உதயநிதி அவர்கள் நேற்று ஒரு மேடை பேச்சில் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மோடி இல்ல மோடியோட தாத்தா வந்தாலும் சரி திமுக அசைக்கவே முடியாது, நாங்க ஏங்க உங்களை அசைக்க போனோம், இந்த இந்தியாவே ஆளுகின்ற மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, நீங்களே எங்களுக்கு ஒரு துரும்பு கூட கிடையாது, உங்களை அசைக்கிறதுக்கு நாங்க வேணாம், நீங்க செய்யற ஊழலும் உங்களுடைய கட்சி நிர்வாகிகளே போதும். அதான் ட்ரக் மாஃபியா கும்பலோட தலைவனே நீங்க பக்கத்துல வச்சிருக்கீங்களே, அப்ப உங்களுக்கும் அந்த ட்ரக் மாஃபியா கும்பல் தலைவனுக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கு முதல் பதில் சொல்லுங்க.
அவ்வளவு தைரியமா பேச நீங்க ஜாபர் சாதிக் அவர்கள் அவர் தான் இந்த குற்றவாளியோட இந்த ட்ரக் மாஃபியாவோட தலைவன் அப்படின்னு தெரிய வரும்போது உடனே அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவர் போட்டோகிராஃப்ஸ், அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களோட ட்விட்டர் பக்கத்துல இருந்தே நீக்கிட்டீங்க. நீங்க தான் தைரியமான ஆளாச்சு, நீக்காம அப்படியே வச்சிருக்க வேண்டியதானே? ஏன் மக்களுக்கெல்லாம் உங்க எல்லாம் உண்மையும் தெரிய வந்துடும் சொல்லியா? அதே மாதிரி அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இந்த ட்ரக் கடத்தப்படுது, இளைஞர்கள் இதெல்லாம் பெரிய பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்களே, அதெல்லாம் அவருக்கு மிக அதெல்லாம் அவர் பொறுப்பெடுக்கிறது இல்லை. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நீட்டு ஒழிக்கணும், ஹிந்தியை ஒழிக்கணும், அப்புறம் சனாதனத்தை ஒழிக்கணும், இதுக்கெல்லாம் தெரு தெருவா போயிட்டு அவர் கையெழுத்து வாங்குவார், ஆர்ப்பாட்டம் பண்ணுவார், போராட்டம் பண்ணுவார். ட்ரக் தானே, சிந்தட்டிக் ட்ரக் தானே, அதெல்லாம் அவர் கட்சிக்காரங்க பண்ணாங்கன்னா அதனால அதெல்லாம் அவர் கண்டுக்க மாட்டார். முதல்ல பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்காரன் இந்த போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றதும், இந்த கஞ்சா வியாபாரி, சாராய வியாபாரிலாம் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில தான் இருப்பாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ஒரு படி போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனே பார்த்தீங்கன்னா இங்க திமுக தான் இருக்கான். போதைப் பொருள் மட்டும் ஒரு தடவை நம்ம தமிழக அந்த சிந்தட்டிக் ட்ரக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் தான் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருக்காங்க, நம்ம தமிழகத்தில் கிடையாது. ஆனால் இப்போ ஒரு சில இடங்கள்ல பயன்பாட்டில் வந்திருக்கு. இதை மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய வருங்கால இளைஞர்களுடைய கேள்வி, அந்த இளைஞர் சமுதாயமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். இது போன்ற கேவலமான அரசு நமக்கு தேவையான்னு சொல்லி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திராவிட கட்சிகள் ஆண்டு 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 தான் நம்ம தமிழ்நாடு சுடுகாடா மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. மத்தியிலாரும் பொன்னான ஆட்சி எங்களது ஐயா மோடிஜி அவர்கள் ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று இந்த காணொலி வாயிலாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.